மேலறை தியானம், நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் பிராங்க் எல் பார்த், ரெக்சாஸ், USA. தலைப்பு அடியெடுத்து வைத்தல். வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு 25ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் தொடங்கி 40ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் மத்தேயு 25ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். அப்பொழுது ராஜா, வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்று சொல்வார். நான் ஐக்கிய அமெரிக்க படையில் பணியாற்றிய காலத்தில் எமது கோட்டையில் அதி உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையும் இருந்தது. இங்கு சிறை வைக்கப்பட்டிருந்தவர்கள் மத்தியில் ஞாயிறு ஆராதனையும் வேத படிப்பும் நடைபெறும். அவற்றை நடத்தியவர் என்னையும் வரும்படி அடிக்கடி அழைப்பார். ஆனால் சிறைச்சாலைக்குள் போவதற்கு எனக்கு விருப்பமில்லை. 2 வருடங்களாக அவருடைய அழைப்பை ஏற்காதிருந்த நான் இறுதியில் மனம் மாறி ஒரு நாள் அவருடன் போனேன். அவர்களுடைய விசுவாசமும் மகிழ்ச்சியுடன் அவர்கள் ஆராதித்ததும் என்னால் நம்ப முடியாத ஒரு அனுபவமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. பல வருடங்களுக்கு பின் நான் சிறுவனாயிருந்த காலத்தில் என்னுடன் ஞாயிறு பாடசாலையில் படித்த ஒரு நண்பன் எமது பிரதேசத்தில் இருந்த சிறைச்சாலை ஊழியத்தில் பங்கு பற்றும்படி என்னை அழைத்தான். அந்த ஊழியத்தின் வழியாக சிறையில் இருப்பவர்களை மன்னிப்பதும் சிறையில் இருப்பவர்களின் குடும்பங்களின் தேவைகளை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு அவர்களை வழிநடத்துவதும் எனக்கு அற்புதமான அனுபவங்களாக இருந்தன. எதிர்காலத்தில் என்ன நடைபெறும் என்று தெரியாமல் இருந்தாலும் நாம் விசுவாசத்துடன் அடியெடுத்து வைக்கும் நேரங்களில் கர்த்தரின் கிரியைகள் அற்புதமாக இருக்கும். ஜெபம். அன்பான ஆண்டவரே, புதிய வழிகளில் அடியெடுத்து வைக்கும்படி எம்மை அழைப்போருக்காக நன்றி. ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: எனது வசதியான வாழ்க்கையை விட்டு வெளியேறினால் கிறிஸ்துவுக்குள் வாழ்வேன். கர்த்தர் தரும் பாதுகாப்பும் சமாதானமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.